மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரே நாளில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவ அலுவலர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரின் திருக்கரங்களால் பணி நியமன ஆணை வழங்கி ஒரு மகத்தான சாதனையை நமது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அஹ், நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்கள் இருக்கிற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இரவு பணிகளில் பெண் மருத்துவர்கள் இருப்பதால் பெண் செவிலியர்கள், பெண் பன்முக மருத்துவர்கள் என முழுவதும் அந்த மருத்துவமனையில் பெண்கள் மட்டுமே பணியாற்றக்கூடிய சூழல் இருப்பதால் அவர்களின் பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற வகையிலே இரவு காவலர்களை நியமனம் செய்ய அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை தனியாக காவலர்கள் பணியிடங்கள் என்பது இல்லை. என்றாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய கோரிக்கை எதிர்காலத்தில் நிறைவேற்றப்படுகிற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கிறது. இப்போ வந்து இப்போ இருக்கிற கட்டமைப்பு என்னன்னா, மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் என்கின்ற இந்த ஒரு நிரந்தரமற்ற பணியாளர்கள் தான் அந்த பணியை செய்கிறார்கள். தூய்மை பணி மேற்கொள்வது, காவல் பணியை மேற்கொள்வது, நிர்வாகத்திற்கு உதவியாக இருப்பது என்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக அவர் சொல்வதைப் போல இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸை காவலர்கள் என்கின்ற வகையில் தனி கவனம் செலுத்தி அவர்களுக்கு பணியாணைகள் வழங்கப்படும். இது இல்லாமல் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமரா பொருத்த செய்து அதை சென்னையிலிருந்து கண்காணிக்கிற அளவில் ஒரு பெரிய கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை ஒரு பாதுகாப்பான கட்டமைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாயன் எழுபத்தி எட்டு மாண்புமிகு உறுப்பினர் சேவூர் எஸ் ராமச்சந்திரன்.